கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா.இரா.நடராசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். ஆசிரியர் குறிப்பு: ஆயிஷா.இரா.நடராசன் 2014ஆம் ஆண்டு சிறுவர் இலக்கியத்துக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. நூல் அறிமுகம். தேர்ந்த கதை சொல்லியான ஆயிஷா.இரா.நடராசன் சிறாரின் வண்ணமயமான உலகை தன் கதைகளில் உருவாக்கும் ரசவாதம் கைவர பெற்றவர். குழந்தைகள் உலகின் மிகு புனைவிற்குள் அறிவியலும் வந்து அவர்களை சென்று சேரும் வகையில் அமையும் அவரது கதைக்களம்தான் இந்த கதைடாஸ்கோப். கதறி அழும் சிங்கம், உதார்விடும் சுறாமீன், அயல், கயல் மயல் முயல் குட்டிகள் என கதைகள் அனைத்திலும் வலம் வரும் பாத்திரங்கள் ஒபிசிட்டி எனும் உடல் பருமன் பிரச்சனை முதல் சமாதான சகவாழ்வு வரை கற்றுத்தருகின்றன. ஆடல் பாடலுடன் கிண்டல் கேலியுடன் கற்றலை இன்பமாக்குகின்றன. இதோ கதைடாஸ்கோப். அந்த காட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுதான் கதைக்காடு. அதுவும் ஒரு அடர்ந்த கதைக்காட்டில் அந்த பகுதியில் அந்த நேரத்தில் ஒரே கூச்சல் குழப்பம், பல வகையான கூக்குரல்கள். தனது வாலால் மரத்தில் தொங்கியபடி குட்டி குரங்கு பாப்பா பதறியது. என் பேரு கவிதா, என்னை யாருக்காவது தெரியுதா? அட்ரஸ் தெரியாதவளா ஆயிட்டேனே. இந்த பக்கம் ஒரு குதிரை குட்டி இங்கேயும் அங்கேயும் வருத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. என் பேரு குதிரை குமரேஷ், யாராவது உதவி பண்ணுங்க. நான் யாரு, எங்க போகணும்? யானை குட்டி ஒன்று பிளிறியது. எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் தான் மாசாணம், தோழர் மாசாணம். நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. உடனே மறுபடி ஒரே கூச்சல், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நாங்கெல்லாம் யாரு? எல்லாரும் அலறினாங்க. நான் தான் சிங்கம் சிங்காரம், என்னை யாருக்காவது தெரியுதா? ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. யாராச்சும் ஒரு சிங்கம் கதறி அழுது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பாவம் இல்லையா? என்னோட பேரு கோபால் கரடி, நான் தான் குவா குவா வாத்து. நாங்கள் தான் அந்த அயல் கயல் மயல் முயல்கள். நானும் முயல் தான், ஆனால் என்னோட பேரு முத்து முயல். இப்படி விதவிதமான குழப்ப சத்தங்கள். பாவம் அந்த காட்டுப்பகுதி விலங்குகள். நாங்கெல்லாம் யாரு? எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ். அவர்கள் பெரிய ஆபத்தில் இருப்பதாக கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு நாம் யாருன்னே தெரியலேனா அது ஆபத்து இல்லையா என்ன? நான் தான் முல்லா கரடி, ஆனால் எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. என்ன ஒரு குழப்பம். ஆனால் அங்கே அந்த இடத்துல நம்ம பூமாக்கா வந்துட்டாங்க. பூமாக்கா யாருன்னு தெரியுமா?
அவங்க தான் செல்வி பாப்பாவோட அக்கா பூமாக்கா. செல்வி பாப்பா யாரு தெரியுமா? அவங்க தான் பூமாக்காவோட தங்கச்சி செல்வி பாப்பா. பூமாக்காக்கு என்னெல்லாம் தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? பூமாக்காக்கு விதவிதமாக பொம்மை செய்ய தெரியும். மணி அடிக்கிற பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, உருண்டோடும் பொம்மை, பீப்பி ஊதும் பொம்மை, பின்னல் முடி பொம்மை, நகர்ந்து போகும் பொம்மை, நடமாடும் பொம்மை, டிவி பொம்மை, கம்ப்யூட்டர் பொம்மை. ஆனால் அங்கே அந்த காட்டில் அந்த இடத்துல அந்த நேரத்தில் குழப்பந்தான் மிஞ்சிச்சு. என் பேர் அட்டை கருப்பு குஞ்சு காக்கா. என்னை யாருன்னு யாருக்காவது தெரியுதா? ப்ளீஸ். நான் தான் கரடி காத்தவராயன். எங்கேருந்து இங்கே வந்தேன்னே தெரியல. என் பேர் பெரிய பவானி எலி. எனக்கு வால் தான் அறுந்து போச்சு. எப்படி அருந்ததுன்னு யாராச்சும் சொல்லுங்களேன் ப்ளீஸ். செல்வி பாப்பாக்கு பாவமாக இருந்துச்சு. பூமாக்கா பூமாக்கா, இவங்களுக்கு உதவ முடியுமான்னு அவளோட அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பூமாக்கா ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. அப்புறம் அழகான ஒரு பொம்மை கருவியை செஞ்சாங்க. மாய மந்திர கருவி அது. 3 நீண்ட கண்ணாடி சில்லு, 7-8 கலர் வளையல், அப்புறம் நிறைய உடஞ்ச வார்த்தைகள். ஆஹா, கருவி ரெடி. கதைடாஸ்கோப் பார்த்தீங்களா? கண்ணில் வச்சு பார்த்தா விதவிதமான வண்ணத்தில் படம் படமாக தெரியுமே. அதே போல தான் இது கதைடாஸ்கோப். பூமாக்கா சொன்னதும் எல்லாருக்கும் உற்சாகம். இதுக்குள்ளே பார்த்தா கதை தெரியுமா? செல்வி பாப்பா கேட்டது. எங்களோட கதை இதுக்குள்ளே இருக்கா? 2 நாய்க்குட்டிகள் கேட்டன. என் பெயர் வெள்ளையன், இவன் பெயர் கட்டையன். அங்கிருந்து ஒரு மான் ஓடோடி வந்தது. இந்த கதைடாஸ்கோப்புள்ள என்னோட கதையும் இருக்கா? என் பேரு நேசம்மான். சரி சரி, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. பூமாக்கா சத்தமாக சொன்னாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து கதைடாஸ்கோப் பார்க்கலாம், உங்கள் கதைக்குள்ள பத்திரமா போகலாம். கதை 2. பொய் சொன்னா தப்பா? உலகத்துலேயே வேகமாக ஓட முடிஞ்ச விலங்கு சிறுத்தையா நரியா? சிறுத்தை தானே நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. ஆனால் மொக்க சிறுத்தையாக இருந்தால் அந்த சிறுத்தையோட பேர் விகாஸ். அதுக்கு சதா அதை பற்றி பெருமை பேசுகிறது தான் வேலை. பயங்கர பில்டப்பு. பக்கத்தில் ஒரு நரி இருந்துச்சு. அதோட பேர் குள்ளக்குமார். குள்ளக்குமார் மற்ற கதையில் வர நரி மாதிரி கிடையாது. அதுக்கு அறிவு அதிகம், ஆனால் ஆபத்து இல்லாதது. அதனால் அதுக்கு நண்பர்களும் அதிகம். அதை பார்த்து விக்கா சிறுத்தைக்கு பொறாமை. ஒரு நாள் குள்ளக்குமார்ட்ட நேரடியாகவே ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமான்னு சவால் விட்டுச்சு. கொஞ்சம் யோசிச்ச நரி, ஓகே நான் ரெடி அப்படின்னு சொல்லிச்சு. கூடவே சிறுத்தையை பார்த்து, உன்னால் முடியுமா விகாஸ்? நான் ஏற்கனவே சாம்பியன்.
நல்லா பயிற்சி எடு, ஏன்னா நீ தோத்துட்டா உனக்கு அசிங்கம்னு சொல்லுச்சு. சிறுத்தைக்கு இது உண்மையா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். விடிஞ்சா போட்டி. வழியில சிறுத்தையை சந்திச்ச பாம்பு பரமசிவம், என்ன நாளைக்கு பந்தயமாமே, உன்னால முடியுமா விகாஸ்? எதுக்கும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு, குள்ளக்குமாரு ஒரு சாம்பியன், நீ தோத்துட்டா உனக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிச்சு. அது போலவே நரியின் செட்டப்பு படி குரங்கு குப்பம்மா, ஆந்தை ஆறுமுகம்னு அடுத்தடுத்து எல்லாரும் வந்து இதையே சொன்னாங்க. நீ தோத்துட்டா அசிங்கம், எதுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு எல்லாரும் நினைவுபடுத்திட்டே இருந்தாங்க. சிறுத்தை விகாஸ் காட்டில் இரவு முழுவதும் ஒரு கோடியிலேருந்து மறு கோடி வர ஓடி ஓடி பயிற்சி எடுத்துகிட்டே இருந்தது. காலையில் 5:30 மணிக்கு தான் படுத்துச்சு. 7 மணிக்கு ஓட்டப்பந்தயம். எல்லாரும் ரெடி. ஏற்கனவே ஓடி ஓடி சிறுத்தை ரொம்ப களைப்பாக இருந்தது. பரவாயில்ல, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், ஏன்னா நான் தோத்துட்டா அசிங்கம் அப்படின்னு சொல்லிச்சு. போட்டியே நடக்கலை. அன்னையிலிருந்து பில்டப் காட்டுறதே நிறுத்திச்சு விகாஸ். சூப்பர் கதை பூமாக்கா, செல்வி பாப்பா பாராட்டினாங்க. ஒரு வழியா சிறுத்தையின் கதை முகவரி தெரிந்தது. ஆனால் அங்கிருந்த எல்லாருக்குமே தன்னோட கதையை முதல்ல வாசிக்கணும்னு மனம் துடிச்சுது. பதட்டம் வேணாம், ஒவ்வொரு கதையாக நம்ம கதைடாஸ்கோப்பில் பார்க்கலாம். அவசரப்பட்டா எல்லா கதையும் குழம்பி போகும். அடுத்த கதையை நம்ம கதைடாஸ்கோப் எப்படி தேர்ந்தெடுக்கும் தெரியுமா? பூமாக்கா ஒரு புதிர் மாதிரி கேட்டாங்க. எப்படி எப்படி அடுத்தது யாரு? எல்லாரும் பதறினாங்க. யாரு தான் மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போகிறாங்களோ அவங்களோட கதையை தான் கதைடாஸ்கோப் முதல்ல காண்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க பூமாக்கா. அவ்வளவுதான், நான் தான் முடிவில் விட்டு கொடுப்பேன். அதெல்லாம் முடியாது, நான் தான் முதல்ல விட்டு கொடுப்பேன். நோ நோ நோ, நான் தான் அப்படின்னு ஒரே கழைபரம். நல்லா இருக்கு நீங்கள் விட்டு கொடுக்கறதெல்லாம் பூமாக்கா சொல்லி காட்டியதும் செல்வி பாப்பாவுக்கு சிரிப்பே வந்துடுச்சு. யார் கத்துறதை பற்றியும் கவலைப்படாம சற்று தள்ளி அந்த 3 முயல் குட்டிகளும் ஒத்துமையாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. அயல், கயல், மயல், நீங்கள் எப்போ திருந்தினீங்க? ஆஹா, கதைடாஸ்கோப்பில் அடுத்த கதை கேட்டது. எல்லாரும் உற்சாகமாக தயாரானாங்க. பாரதி புத்தகாலயம் வெளியே கதைடாஸ்கோப்பில் வர அயல் மயல் கயல் கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.